தமிழ் டெக் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இணையத்தில் வெளியான 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்ட நூல்கள். 10 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் முதல் கட்டமாக 1, 6, 9, 11 ஆகிய வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டங்கள் நடப்பு கல்வியாண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. மீதமுள்ள வகுப்புகளுக்கு வரும் கல்வியாண்டிலேயே புதிய பாடத்திட்டம் மாற்றப்பட உள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து புத்தக தயாரிப்பு பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியதை தொடர்ந்து 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான புதிய பாடத்திட்ட புத்தகங்கள் சமீபத்தில் இணையதளங்களில் வெளியாகி பரபரப்பை உண்டாக்கியது. இந்த நிலையில் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் புதிய பாடத்திட்ட புத்தகங்களை அதிகாரப்பூர்வமாக www.tnscert.org எனும் இணையதளத்தில் தற்போது பதிவேற்றம் செய்துள்ளது. இதில் 10, 12 வகுப்பு உள்ளிட்ட முக்கிய வகுப்புகளுக்கான அனைத்து பாட புத்தகங்களும் இடம்பெற்றுள்ளது. இதர வகுப்புகளுக்கான பாட புத்தகங்கள் படிப்படியாக ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படும் என்று நிர்வாக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.